Welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தை பார்க்க போகிறீங்க. இந்த பெரியபாளையத்துலேருந்து Red Hills எப்படி போகிறோன்றதான் பார்க்க போகிறீங்க. Red Hills உக்கு ரெண்டு வகையான பஸ் வழி இருக்குது. ஒன்று சிறுவாபுரி போயிட்டு போகிறது, இன்னொன்று Red Hills போயிட்டு போகிறது. இப்போ வாங்க இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து 57X, 514 and 580 இந்த மூணு பஸ்ஸஸ் தான் அதிகமாக சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிறது இங்கேருந்து 57X. ஆடி மாதம் ஆரம்பித்தாலே உங்களுக்கு பெரியபாளையத்தம்மன் கோவிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி வரும்பொழுது ரிட்டர்ன் போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியான மார்க்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த Red Hills தாங்க. ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் MTC Nagar bus stop. MTC நகருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பணப்பாக்கம் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Jayapuram oil mill bus stop. ஆனால் யாருமே இல்லாத இந்த இடத்துல ஒரு பிரிட்ஜு கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கமும் ஜாயிண்ட் இல்லை, இந்த பக்கமும் ஜாயிண்ட் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் மதுரவாசல் பஸ் ஸ்டாப்புங்க. மதுரவாசலுக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க ஆரணி ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு ஆரணி போகலாங்க. அதாவது சிறுவாபுரிக்கும் பெரியபாளையத்துக்கும் நடுவில் இருக்கிற ஆரணி. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கன்னிகை பேர் பஸ் ஸ்டாப். இதை கன்னிப்புத்தூர்னு சொல்லுவாங்க, கன்னிகை பேர்னு சொல்லுவாங்க. இது ஒரு மெயின் டவுன் பஸ் ஸ்டாப் தாங்க. கன்னிகை பேருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கன்னிகை பேர் காலனி பஸ் ஸ்டாப். இந்த Periyapalayam to Red Hills bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து வரும்போது முழுக்க முழுக்க ரஷ்ஷாக தாங்க வரும். முடிஞ்ச அளவு முன்னாடியே நீங்கள் சீட்டு பிடிச்சிங்கன்னா கம்ஃபர்ட் ஜேர்னியாக நீங்கள் இங்கே வந்து இறங்கலாம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க JNN institution bus stop.
அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Vels medical college and hospitals. இங்கே உள்ள உங்களுக்கு வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குங்க. பட் ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததாக பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜெகப்பன்சத்திரம் கூட் ரோட்டில் தாங்க நிற்க போகுது. இதுதான் ஜெகப்பன்சத்திரம் கூட் ரோட் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து சிறுவாபுரி போகிறதுக்கும் பஸ் அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கேருந்து கும்மிடிப்பூண்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸ் தாங்க. இப்போ இந்த பஸ்ஸு பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி தாங்க போக போகுது. உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து பொன்னேரிக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்கும். பொன்னேரி போகிறவங்க ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பஸ்ஸு கிராஸ் ஆகுறதாங்க கொசஸ்தலை ரிவர். நீங்கள் சென்னை சிட்டிலேருந்து வெளியே போகும்போது உங்களுக்கு மப்சல் பஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். பட் பெரியபாளையத்துலேருந்து நீங்கள் வரும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த திருப்பதி பஸ்ஸு இதெல்லாமே ஃபுல்லாக தான் வரும். அது இல்லாமல் உங்களை ஸ்டாப்பிங்காக நின்று ஏற்றவும் மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாநகர பேருந்து தான் பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். அடுத்ததாக இப்போது பஸ்ஸு உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க காரனோடை. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது இந்த காரனோடை பஸ் ஸ்டாப்பு தாங்க. இப்போது நீங்கள் பார்க்கறதாங்க இந்த காரனோடை. இங்கேருந்தும் உங்களுக்கு மின்ட்டுக்கு பாரிஸ்க்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் காரனோடை வந்தாலும் பாரிஸ் வர்றவங்கெல்லாம் இறங்கி மாறி ஏறிக்கலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் சோழவரம் 2 பஸ் ஸ்டாப். இதே ரோட்டில் மொத்தம் சோழவரம் 3 பஸ் ஸ்டாப் இருக்குங்க. காரனோடை மெயின் ரோட்லேருந்து இப்போது பஸ்ஸு உங்களுக்கு இந்த நெல்லூர் பைபாஸ் வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சிங்க. ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருந்தது. உங்களுக்கு பப்ளிக் அதிகமாகவே இருப்பாங்க. பட் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தது. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க விஜயநல்லூர் பஸ் ஸ்டாப்.
விஜயநல்லூருக்கு அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது இந்த பாடியநல்லூர் டோல்கேட்டு. இந்த பக்கம் வரும்பொழுது உங்களுக்கு இந்த டோல்கேட் எல்லாமே இருக்குங்க. இப்போது அடுத்ததாக பாடியநல்லூர் டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் பிரிட்ஜுங்க. அந்த பிரிட்ஜையும் தாண்டி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வர்றது தான் இந்த பாடியநல்லூர் பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், பாடியநல்லூர் தாண்டி நம்ம வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு இங்கே போர்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் மாதவரம், ரைட் ஹேண்ட் சைடு போனால் திருவள்ளூர். ஜஸ்ட் லைட் கிராஸாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் Red Hills. இப்போ இந்த பஸ்ஸு ரெட் ஹில்ஸ்குள்ளே தாங்க போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் மின்ட்டு அண்ட் இந்த ஆவடி ரெண்டு ரூட்டுக்கு தான் பெரியபாளையத்துலேருந்து உங்களுக்கு நிறைய மாநகர பேருந்து விட்டுருக்காங்க. இப்போ நான் இந்த Red Hills வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த travel வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Please like, share and subscribe.